ஆகாஷ்வாணி சூழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் 10 ஆண்டு செயல்பாடுகள். எழுதியவர் என் ஹேமாவதி, வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம்.
தொழில்நுட்பம் இன்று கற்பனைக்கு அப்பாற்பட்ட சாத்தியங்களை எல்லாம் உருவாக்கிவிட்டது. கடந்த தலைமுறைக்கு சாத்தியப்படாத பல விஷயங்களை அது நமக்கு உருவாக்கி தந்துள்ளது. பல துறைகளை முற்று முழுதாக புரட்டி போட்டு அவற்றின் முகங்களையும் மாற்றியிருக்கிறது. வணிகம் தொடங்கி வானியல் வரைக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் தாக்கம் எதிரொலிக்கிறது. கடினமாகவும் சவாலாகவும் இருந்த பல விஷயங்களை தொழில்நுட்பம் எளிதாக்கிவிட்டது. ஒரு மக்கள் நேய அரசு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை மக்கள் நல்வாழ்வுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். அதை முதல் முறை பிரதமராக பதவியேற்ற காலத்திலேயே உணர்ந்து செயல்படுத்த தொடங்கிவிட்டார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. மரபார்ந்த தொழில்நுட்பங்களை அரவணைத்துக் கொண்டே நவீன தொழில்நுட்பங்களை நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மைக்கும் வளர்ச்சிக்கும் பயன்படுத்துவது நமது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தனித்தன்மை. சமூக ஊடகங்களின் வழி தனது கருத்துக்களை பதிவு செய்யும் பிரதமர், எளிய மக்களின் வாழ்க்கைக்கு நெருக்கமாக இருக்கும் வானொலி வழியாகவும் அவர்களோடு உரையாடுவது அதற்கு உதாரணம். இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக இருந்த ஊழல்களையும் முறைகேடுகளையும் அகற்றி நிர்வாகத்தை தூய்மைப்படுத்தவும் தொழில்நுட்பத்தையே ஆயுதமாக பயன்படுத்தினார் பிரதமர். அப்படி அவரால் உருவாக்கப்பட்ட மிக முக்கிய திட்டம்தான் டிஜிட்டல் இந்தியா இயக்கம். பல்வேறு மொழி, பண்பாடு, கலாச்சாரங்களால் பிணைக்கப்பட்ட இந்தியாவை தொழில்நுட்பத்தின் வழியாக ஒரே வலைப்பின்னலில் பிணைக்கும் வகையில் 2015 ஜூலை 1ஆம் தேதி மிகுந்த தொலைநோக்கு சிந்தனையோடு டிஜிட்டல் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டது. இன்று டீக்கடை தொடங்கி பெட்டிக்கடைகள் வரை இணைய வழி பண பரிமாற்றம் நடப்பது டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் ஒரு வெற்றி. இணையம் இன்று ஊடுருவாத இடமே இல்லை. ஒரு காலத்தில் பணக்காரர்களுக்கு மட்டுமே சாத்தியப்பட்ட இணைய தொழில்நுட்பம் இன்று எளிய மக்களுக்கும் எட்டியிருக்கிறது என்றால் அது டிஜிட்டல் இந்தியா இயக்கம் உருவாக்கிய வாய்ப்பு. கடந்த 2014ஆம் ஆண்டில் இந்தியாவில் இருந்த இணைய இணைப்புகளின் எண்ணிக்கை 25 கோடி. இந்த 10 ஆண்டுகளில் அந்த எண்ணிக்கை 97 கோடியாக உயர்ந்திருக்கிறது. 42 லட்சம் கிலோமீட்டருக்கும் அதிகமான கண்ணாடி இழைகள் மூலம் 2.18 லட்சம் கிராம பஞ்சாயத்துகள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. 5G சேவை அறிமுகமான இரண்டே ஆண்டுகளில் 4.81 லட்சம் தொலைத்தொடர்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு உலகின் 5G சேவை அறிமுகத்தை வெகு வேகமாக மேற்கொண்ட நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறியிருக்கிறது. இந்தியாவில் ஒவ்வொரு வினாடியும் 1 கோடி ரூபாய் வரை பண பரிவர்த்தனை நடக்கிறது. வங்கி வரிசைகளில் நின்ற நிலை மாறி
இருந்த இடத்தில் இருந்தே
வெளிப்படையான பண பரிவர்த்தனைகளை செய்யும் வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறது டிஜிட்டல் இந்தியா இயக்கம்.
மொபைல் போன் உற்பத்தியில் இரண்டாவது பெரிய நாடு என்ற பேரிலக்கை எட்டிப் பிடிக்கவும் டிஜிட்டல் இந்தியா இயக்கமே முக்கிய காரணம். 2014இல் 1 GB data 300 ரூபாய் என்றிருந்த கட்டணத்தை டிஜிட்டல் இந்தியா இயக்கம் இன்று 10 ரூபாய்க்கும் கீழே குறைத்துள்ளது. இந்த கட்டண குறைப்பு எல்லா தரப்பு மக்களுக்கும் இணைய வசதியை கொண்டு சேர்த்திருக்கிறது. 44.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் நேரடி பண பரிமாற்றம் மூலம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குக்கு நேரடியாக சென்று சேர்ந்துள்ளது. இதன் மூலம் 3.5 லட்சம் கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளது. இதுவும் டிஜிட்டல் இந்தியா இயக்கம் செய்துள்ள முக்கிய சாதனை. இதற்கெல்லாம் மேலாக வேளாண்மையோடு தொழில்நுட்பத்தை இணைத்து விவசாயிகளின் வாழ்க்கையில் டிஜிட்டல் இந்தியா இயக்கம் ஏற்படுத்தியுள்ள மாற்றமும் மிகவும் கவனம் கொள்ளத்தக்கது. டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் 10 ஆண்டுகளை ஒட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற 2014ஆம் ஆண்டில் இணைய அணுகல், எண்ம கல்வியறிவு, அரசு சேவைகளுக்கான இணைய வசதி மிக குறைவாக இருந்தது. இன்று நிர்வாகம், கற்றல், பண பரிமாற்றம் என எங்கும் டிஜிட்டல் இந்தியா வியாபித்துள்ளது. இத்திட்டம் இருப்பவர் இல்லாதவர் இடையிலான இடைவெளியை போக்கும் பாலமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் ஒவ்வொரு குடிமகனின் வாழ்க்கையை மேம்படுத்துவதையும், இந்தியாவின் பொருளாதாரத்தை விரிவுபடுத்துவதையும், முதலீடு மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதையும், இந்தியாவில் டிஜிட்டல் தொழில்நுட்ப திறன்களை உருவாக்குவதையும் உறுதி செய்வதே இதன் ஒட்டுமொத்த இலக்கு. இந்த இயக்கம் அரசுக்கும் குடிமக்களுக்கும் இடையே உள்ள தூரத்தை கணிசமாக குறைத்துள்ளது. தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தும் உலகின் தலைசிறந்த நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளது. இந்தியாவுக்கு இது நற்காலம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் 10 ஆண்டு செயல்பாடுகள். எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.